வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மரபு தொடர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக நடக்கிற டிஎன்பிஎஸ்சி போன்ற தேர்வுகளில் ஒரு முக்கியமான டாப்பிக்காக மரபு தொடர்கள் இருக்குது. இதிலிருந்து கேட்கப்படுகிற கேள்விகளும் அதிகம். ஆனால் இதெல்லாம் எங்கேருந்து கேட்குறாங்கன்னு தான் நம்மளுக்கு தெரியலை. ஸ்கூல் புக்கில் இருந்து டைரெக்டாக கேட்குற காலத்தை தாண்டி இப்போது அவுட் சோர்ஸில் இருந்து தான் அதிகமாக கேள்விகளை கேட்குறாங்க. எனவே பல முக்கியமான அவுட் சோர்ஸ் புத்தகத்தில் இருந்து கேள்விகளை உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எனவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதிலிருந்து 2 அல்லது 3 கேள்விகள் நீங்கள் எழுத போகிற அடுத்த எக்ஸாமுக்கு வருன்றதுக்கு நான் கேரண்டி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். மரபுத்தொடர்: அகட விகடம், தந்திரம் அல்லது தட்டுமாற்று, அகலக்கால் வைத்தல், அளவு கடந்து போதல், அக்கறை பச்சை, பொய்த் தோற்றம், அக்கு தொக்கு, தொடர்பு அல்லது ஒட்டுப்பற்று, அடங்கா பிடரி, எவர்க்கும் அடங்காதவர், அடரடி படரடி, பெரும் குழப்பம், அடாத்துடி, தீம்பு அல்லது தீஞ்செயல், அடாப்பிடி, கொடுஞ்செயல், அமளி பண்ணுதல், சச்சரவு உண்டாக்குதல், அமுது குத்துதல், உரைமோர் பாலில் ஊற்றுதல், அரட்டல் புரட்டல், நோய் முற்றுதலால் நிகழும் வலி, அல்லுச்சில்லுப்படுதல், சிறிது சிறிதாக கெடுதல், அல்லோகல்லோலம், ஆரவாரம், அவிழ்த்து கொடுத்தல், சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல். இசகு பிசகு அல்லது இசக்கு பிசகு, முறைகேடு, அறை கூவுதல், போருக்கு அழைத்தல், அரை முறையிடுதல், குறை தெரிவித்தல், அற்றுப்போதல், முழுவதும் ஒழித்தல், வேலை பிசகு, தீய காலம், வெள்ளையப்பன், வெள்ளி நாணயன், வாலாட்டுதல், சேட்டை செய்தல், வாரி இறைத்தல், வீணாக்குதல், வெள்ளையும் சொல்லையும், வெண்மையான உடை, வெள்ளை வேட்டிக்காரன், சோம்பேறியாக இருப்பவன், வால் முறுக்குதல், தூண்டிவிடுதல், வால் முளைத்தல், சேட்டை செய்கை, வாக்கு வல்லபம், பேச்சு வன்மை, வாட்ட சாட்டம், தோற்றப்பொலிவு, வாய்க்கொழுப்பு, மதியாது பேசுதல், வாய்ப்போக்குதல், எளிதில் வாக்கு கொடுத்தல். விளக்கேற்றி வைத்தல், நிலை நிறுத்துதல், வானம் பறித்தல், அஸ்திவாரம் தோண்டுதல், வெளிச்சங் காட்டுதல், வெளியே ஆடம்பரமாய் தோன்றுதல், வெட்டி பேச்சு, வீண் பேச்சு, வெளிகொடு, பகிரங்கமாய், வெட்டி பேசுதல், கண்டித்து பேசுதல், வீரம் பேசுதல், தன் வல்லமை பேசுதல் அல்லது தானே புகழ்தல்.
வீட்டோடும் கூட்டோடும் வீடு முழுவதும் வீடும் விளக்குமாய் வைத்தல், ஒருவரை வாழ வைத்தல், விளங்கக் காணுதல், ஆராய்ந்தறிதல், விழி பிதுங்குதல், வேலை நெருக்கடி, விருப்பு வெறுப்பு, வேண்டுதல் வேண்டாமை. விரல் வைத்தல், குறும்பு செய்தல், விதிவிலக்கு, முறையினின்று நீக்குதல், விடுத்து விடுத்து அடிக்கடி, விட்டு கொடுத்தல், இணக்கம் காட்டுதல், விடியா வழக்கு, முடிவு பெறா வழக்கு, விடியா மூஞ்சி, தொடர்ந்து வரும் துரதிர்ஷ்டம் உள்ளவன், வாரம் பாடுதல், பின்பாட்டு பாடுதல், வாய் வைத்தல், தலையிடுதல், வாயை கட்டுதல் அல்லது வயிறு கட்டுதல், சிக்கனம். வாயிலே போடுதல், அபகரிப்பு அல்லது பேசுவதை தடை செய்தல், வாயிலே மண் போடுதல், கேடு விளைவித்தல். வாயடித்தல், மருட்டி பேசுதல், வாய்ப்பூட்டு, பேசாதிருத்தல் அல்லது பேசா மாற்றடுக்கை, வாக்கு வடிவு, வடிவழகு, வழி வழி, பரம்பரை பரம்பரையாக, வயிற்றெரிச்சல், பொறாமை, வத்தி வைத்தல், சண்டை மூட்டுதல் அல்லது கோட் சொல்லுதல், வணங்காமுடி மன்னன், ஒருவருக்கும் பணியாதவன், வடக்கிருத்தல், உயிர் துறக்கும் துணிவுடன் வடக்கு நோக்கி உண்ணாதிருத்தல், வகை தொகை, விபரம். வகை செய்தல், ஏற்பாடு செய்தல், மொங்கான் வைத்தல், ஏமாற்றுதல். மொட்டையடித்தல், முழுவதும் கொள்ளையடித்தல். தடிமாடு, கொழுத்தவன், தட்டி கழித்தல், சாக்கு போக்கு சொல்லுதல், தக்கடி வித்தை, ஏமாற்றுதல், இடுமருந்து, வசிய மருந்து, இடுக்குப் பிள்ளை, கைக்குழந்தை, இடுக்கு முடுக்கு, மூலை முடுக்கு, இட்டு கட்டுதல், இல்லாததை சொல்லுதல், ஆறப்போடுதல், காலம் தாழ்த்துதல். அவ்வளவுதான் மக்களே, மரபு சொற்கள் அப்படிங்கிற டாபிக் இத்தோட முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.